வணக்கம். கூட்டு பிரார்த்தனையோட சக்தி பத்தி மகாஞானியான அகத்தியர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம்.
சரி, நம்ம நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். அகத்திய மகரிஷியோட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தையோட ஆரம்பிக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பனே பல பேர் கேட்டு பெற்றால் வரங்கள் அழியாதப்பா. அதாவது நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயத்த கேட்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற வரங்கள் அது காலத்தால அழியாததுன்னு சொல்றாரு. அப்போ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை பண்றதால கிடைக்கிற உண்மையான நன்மைகள் என்னென்ன? அகத்தியர் இதுக்கு ரொம்ப தெளிவா ஒரு 3 முக்கியமான பலன்களை பத்தி சொல்றாரு. அது என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா?
முதல் நன்மை நம்மளோட ஆன்மாவை தூய்மைப்படுத்துறது. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, கூட்டு பிரார்த்தனைக்கு ஒருத்தரோட பாவங்களை கூட கரைக்கிற சக்தி இருக்காம். இது தனிப்பட்ட ஒரு ஆன்மாவை சுத்திகரிக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழின்னு அவரு குறிப்பிடுறாரு.
பாவங்கள் நீங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி ஒவ்வொருத்தரோட ஆன்மீக ஆற்றலையும் அதிகரிக்குமா. இது வெறும் பாவத்தை குறைக்கிறது மட்டும் இல்ல, நம்மளோட சக்திய கூட்டுற ஒரு விஷயமாவும் இருக்கு. உங்களுடைய ஆன்மீக சக்தி பல மடங்கு பெருகும்னு சொல்றாரு.
இதுல ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு வர்றவங்களுக்கு இத ஒரு முக்கியமான தீர்வா அகத்தியர் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில இருக்கிற ரொம்ப கடினமான சூழ்நிலைகளை கூட மாத்துற ஆற்றல் இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு உண்டுங்கிறது தான் அவரோட வாக்கு.
இந்த சக்திக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் ரொம்ப எளிமையானதுதாங்க. ஒரு தனிப்பட்ட குரல் இறைவன் கிட்ட கேக்குறத விட பல குரல்கள் ஒன்னா சேர்ந்து மன்றாடும் போது அது இறைவனோட செவிகளை ரொம்ப சுலபமா சென்றடையும். இதுதான் ஒற்றுமையோட உண்மையான சக்தி.
இப்போதான் அகத்தியர் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு ஒப்பீட்டு நம்ம முன்னாடி வைக்கிறாரு. கூட்டு பிரார்த்தனைய நம்ம ரொம்ப உயர்வா மதிக்கிற மற்ற ஆன்மீக பயிற்சிகளோட அவர் ஒப்பிட்டு பேசுறது நிஜமாவே ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு.
எங்கதான் அவர் ஒரு ரொம்ப முக்கியமான, சொல்லப்போனா ஒரு தைரியமான விஷயத்தையே சொல்றாரு. தனி ஆளா பண்ற தவம், வாசி யோகம் சொல்ற மூச்சு பயிற்சி, அப்புறம் ஆழமான தியானம், இது எல்லாத்தையும் விட கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம்னு சொல்றாரு. இது நாம வழக்கமா நினைக்கிற ஆன்மீக பயிற்சிகளோட வரிசைய மாத்தி யோசிக்க வைக்குது இல்லையா? இந்த சக்தியோட அபரிமிதமான வளர்ச்சி அகத்தியர் சொன்ன போதனைகள்லே ரொம்ப ஆச்சரியமான ஒரு உண்மையை நோக்கி நம்மள கூட்டிட்டு போகுது. இதோ பாருங்க, இதுதான் உச்சக்கட்டமான ஒரு கருத்து. ஒரு குழுவா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செய்யும்போது உருவாகிற சக்தி இருக்கு பாருங்க, அது நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. அந்த சக்தி ஒருத்தரோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய வலிமை கொண்டதுன்னு அகத்தியர் சொல்றாரு. இது எவ்ளோ ஆழமான ஒரு விஷயம்.